Bigg Boss லைவ்ல சாண்ட்ரா மற்றும் பார்வதி ஒன்று சேர்ந்தா வீட்டில் இருக்கிறவங்க எல்லார பத்தியும் வேற என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்கல்ல. அதுல குறிப்பா ஒரு அதிரடி முடிவு கமருதீனுக்கு எதிராக நீ எடுத்தே ஆகணுன்ற மாதிரி சாண்ட்ரா சொல்லி பார்வதி ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவு என்னெல்லாம் பேசினாங்கன்ற ஒரு டீட்டெயிலான டாக்ஸ் இருக்க போது சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஓகே, ஸோ அதில் குறிப்பாக அந்த கேஸ் போட்டாங்கல்ல, கேஸு தான். அந்த கேஸில் போட்டவுடனே எஃப்ஜே மாதிரி இவனும் வந்து தான் மேலே பழிய போட்டுருக்கிறதுக்கான மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான் அப்படின்றது எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்ல, கரெக்டு தான், கரெக்ட் அப்படிதான். ஆனால் பாரு, நீ எலிமினேட் ஆயிட்டு வெளியே வந்து கமரு வந்துடுப்ப, வெளியே நீ எலிமினேட் ஆகிட்டு போயிட்டேன்னா வீட்டுக்குள்ளே வந்து கமரு அருரா வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கரெக்ட் கரெக்டு தான். ஒரு மாதிரி எனக்கு மிக்ஸ்டு சிக்னல்ஸ் தான் அவன் கொடுத்துட்டு இருந்தான். டிசிஷன் கூட ஸ்ட்ராங்காக இருக்கணும், எனக்கு மிக்ஸ்டு சிக்னல்ஸ் கொடுத்தாவே பிடிக்காது, ஸ்ட்ராங்காக இருக்கணும். மறுபடியும் பேசுறான். அப்புறம் அவன் நான் கேட்டேன், அவ பேசலன்னா என்கிட்ட பேசுறியான்றதையும் நான் கேட்டேன். அப்படியே ஒரு பக்கம் மழுப்புறான், எனக்கு என்னதான் புரியுதுலான்னு தெரியல. பட் எனக்கு ஒரு விஷயம் தோணுது, I am being played with emotions. என்னோட எமோஷன்ஸை பற்றி ப்ளே பண்ணியிருக்கணும், இல்லை I am sticking on with my எமோஷன்ஸ்ன்ற மாதிரி சொல்றாங்க. நான் இப்போதைக்கு என் எமோஷன்ஸுக்குள்ள ஸ்டிக் ஆன் தான் இருக்கேன், மோர் தென் ஃப்ரெண்ட் ஃபீலிங் தான் இருக்கு. ஆனா அவன் யூஸ் பண்ணிட்டான்றதை கண்டுபிடிக்கணும். பட் ஒரு பசில் மாதிரி இருக்கு. எப்படின்னா கமருதீன் என்னை யூஸ் பண்ணிட்டா மாதிரி ஒரு டவுட்ல இருக்கேன், அது ஒரு பசில் இருக்கிற மாதிரி சான்ஸ் அங்கங்கன்னு தோணுது, அவன் பண்ற ஆக்டிவிட்டீஸ்ல அங்கங்க எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பேசாமையும் இருக்க முடியல, ஆனா அவன் அப்படி கிடையாது, என்னை யூஸ் பண்ணியிருக்க மாட்டான்ற மாதிரி எனக்கு தோணுது. ஆனா வெளியே போய் தான் இந்த ஒய்டரா எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். பட் இங்கே அவனை அவனை வந்து ஃப்ரீயாகவும் அவனுடைய ஃப்ரீடம் என்னால் ஸ்டாப் பண்ண முடியாது. ஸோ லவ்வில் ஒரு விஷயம் என்னன்னா அவங்களுக்கோட ஃப்ரீடம் நம்ம கொடுக்கறது தான், அதை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸோ நம்மளுடைய தேவைகளை அங்கங்கே பூர்த்திப்படுத்துறதான். பட் என்னோட எமோஷன்ஸை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் இருக்க முடியல அப்படின்றத நான் பார்க்குறேன். ஒன்று நான் எமோஷன்ஸுக்கு ட்ரூவாக இருக்கணும், இல்லை என்னோட எமோஷன்ஸை அவன் யூஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அப்புறம் ஈஸியாக சாமிங் காய் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லும்போது, ஆனால் எமோஷன்ஸை வச்சு ப்ளே பண்ணானா நான் சும்மா விட மாட்டேன், இதெல்லாம் வச்சு செஞ்சிருவேன், இந்த மாற்றில் நான் வெளியே போ வெளியே போகக்கூடாது, இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் வார்த்தைகள் இந்த மாதிரி இந்த இந்த மேட்ரால, ஸோ இந்த லவ் மேட்ரால நான் வெளியே போகக்கூடாது, இந்த வார்த்தைகள் இந்த புண்பட்டு எவ்வளோ எமோஷன்ஸை தாண்டி நான் இங்கே இருக்கேன், கண்டிப்பாக அதெல்லாம் போக விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, உடனே சாண்ட்ரா என்ன சொல்றாங்க, இது உன் கேமே கிடையாது பாரு, அதுல இந்த கேமை தாண்டி உன் கேம் வேற இருக்கு, இதை நீ பார்க்காத, இதுல போய் காலி இது பண்ணாதன்னும் போது பார்வதி சொல்றாங்க, இது ஒன் ஆஃப் the chapter தாண்டி, அதை தாண்டி மற்ற சாப்டர்லாம் நான் டீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இங்க இந்த வாரம் வந்து பேசாம இருக்கலாம்னு சொன்னாலும் என்னால முடியல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சாண்ட்ரா சொல்றாங்க, அந்த மாதிரி போக விடணுன்றது கிடையாது. ஸோ இதுல பாரு, நீ விட்டு புடி, அவனை விட்டு பாரு, அவன் என்ன சொல்றான் எது பண்றான்றதை பார்ப்போம், அவன் ஓவரா கன்ஃபியூஸ் ஆகுறான், அதை மட்டும் விட்டு புடிச்சானா உனக்கு தெரியும் அப்படின்றத சொல்லிடுறாங்க.
ஸோ நான் எப்பவுமே வாழ்க்கையில லவ்ல கிவ் அண்ட் சைடில் தான் இருந்திருக்கேன். அப்பாவோட ப்ரெசன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மிஸ் ஆகிட்டே இருந்தது. ஸோ அந்த அப்பாவோட ப்ரெசன்ஸை நம்ம மற்றவங்க கிட்ட தேடுவோம்ல, அந்த ஒரு ஃபீலிங்ஸ்ல எனக்கு ரொம்ப அடி வாங்கியிருக்கேன். வெளியும் நான் அப்படிதான் அடி வாங்கிட்டு இருக்கேன். அந்த அன்புக்காக ஏங்கி ஏங்கி ஏமாறுறது இருக்கே, அது ஒரு மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. பட் என்னதான் நடந்தாலும் நம்ம திரும்ப திரும்ப பண்ணுவோம்ல, அதுதான் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை. That is இப்போ எனக்கு அந்த அன்பு தான் வேணும். That is what I need, அது தேவைப்படுது. ஸோ அதை நிறைய பேர் அதை யூட்டிலைஸ் பண்ணி ஏமாத்துறாங்க அப்படின்றதுமே பார்வதி ஒரு பக்கம் சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து திரும்ப அந்த கான்வர்சேஷன் வெறும் நீரமா போச்சு. திரும்ப என்ன சொல்றாங்க Sandra, focus on your career. எப்படி உன் கரியரை ஃபோக்கஸ் பண்ணு, அப்பதான் உனக்கு நல்லா இருக்கும்னும் போது உடனே லவ் கேம்ல விழாத பார்வதி, லவ் கேம்ல விழாத, அந்த ட்ராக் லவ் கேம்ல அப்படி கிடையாது, பட் அந்த ட்ராக்கை விட மாட்டேன். நம்ம கோல் எல்லாமே சினிமாவை நோக்கி தான் இருக்கு, சினிமா நோக்கியான பயணத்தையும் என்னோட கோல்லாம் இருக்கு, பட் இது ஒரு பாகமாக தான் என் வாழ்க்கையிலையும் இருக்குன்ற மாதிரி பார்வதி சொல்லிடுறாங்க. ஓகே, நீ லவ் முன்னாடி திங்க் பண்ணாத, இவர் தான் இந்த லவ்வை பத்தி திங்க் பண்ணாதன்ற மாதிரி என் தங்கச்சிக்கிட்ட எல்லாம் அட்ரஸ் பண்ணியிருக்கேன். ஒருத்தன் உன்னை தேடி வருவான், உனக்கானது உன்னை தேடி கண்டுபிடிச்சி வருவான், அது வரையும் நீ காத்திருக்க வேண்டிய, வெயிட் பண்ண வேண்டியும். ஸோ பார்க்குறவங்க மேலே எல்லார் மேலேயும் வர்றதெல்லாம் லவ் கிடையாது. ஸோ பேஷன்ஸாக வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணேன்னா உனக்கே சில விஷயங்கள் புரியும் அப்படின்றத அங்கே ஒரு பக்கம் சாண்ட்ரா சொல்றாங்க. ஓகே, அப்போ பார்வதி ஒரு விஷயத்தை உடைக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஷோ என் ஃபேமிலி பார்க்குறாங்க, எப்படி இவ்வளோ பெரிய ஷோ என் ஃபேமிலி பார்க்குறாங்க, என் ரிலேஷன்ஷிப் பார்க்குறாங்க, இதெல்லாம் பார்க்குறாங்கன்னா இதில் பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன், ரிஸ்க் எடுத்து இறங்கியிருக்கேன்னா அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவன் ரெஸ்பெக்ட் பண்ணுவானா எனக்கு தெரிலன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏ பிபி இந்த கேம்ல ஆயிரம், இந்த மாதிரி கேம் வந்து ஆயிரம் பேர் இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இந்த லவ் கேம்ல. அப்படியா, எனக்கு இதெல்லாம் தெரியலையே, லவ் கேம்லாம் தெரியலன்னு. ஏம்மா பாரு, லவ் கேம்னு இந்த இந்த இது வரைக்கும் பிக் பாஸ்ல லவ் கேம் நீங்க பார்த்தது இல்லை அப்படிதானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இது ஒரு கேமுன்ற மாதிரி அவங்ககிட்ட நான் பார்க்கல, நானும் அதை அப்படி பயன்படுத்தல. ஸோ கேம் இல்லாம இருக்கட்டும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஓகே, கேம் இருக்கட்டும்னு, பட் அவன் கேமுக்காக பயன்படுத்தினானான்றதையும் என்னால் கெஸ் பண்ண முடியல, ஸ்பாட் பண்ண முடியல, அதை என்னால் கட்டுப்படுத்தவும் முடியல அப்படின்றதையுமே சொல்லிடுறாங்க. என்னால் இப்போ என்ன முடியும், what can I do, so விழுந்துடுறேன், எனக்கு தோணுதே என்ன பண்றது அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. என்னோட ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்றேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஓகே, இவங்க என்ன சொல்றாங்க, வெளியே போயிட்டு அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணு, வெளியே வேற மாதிரி உள்ள வேற மாதிரி இருப்பாங்க, அது எப்படி சொல்ல முடியும் பாருன்னும் போது, இல்ல எனக்குள்ள அந்த பட்டர்ஃப்ளை ஃபீலிங்ஸ் இருந்துட்டே இருக்கு, மோர் தென் ஃப்ரெண்ட் ஃபீலிங், காதல் மாதிரி ஒரு ஃபீலிங், இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே இருக்கேன், நான் என்ன பண்றதுன்னு அப்படின்றது தெரியலன்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல உன்ன இந்த மூணு பேரோட கேம் பிளே ஷோக்காக பண்ற மாதிரி தான் இருக்கு, பார்வதி, அரோரா மற்றும் கமருதீன் மூணு பேரை ஷோக்காக பண்ற மாதிரி எனக்கு தோணுதுன்றதை ஓப்பனா உடைக்கிறாங்க சாண்ட்ரா. உடனே இல்ல சத்தியமா நான் ஷோக்காக பண்ணல, எப்படி சத்தியமா ஷோக்காக பண்ணல, நான் ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியில இருந்து வரேன், அம்மா ஃபேமிலிலாம் புரிஞ்சுக்கணும், நான் ஒரு பேசிக்கலி ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்குங்க. ஓகே, ஸோ மே வெளியே கமருதீன் எப்படின்னு தெரியுமா, அதை பார்த்து தானே முடிவு பண்ணணுன்ற மாதிரி சொல்லும்போது, ஸோ அவன் எப்படி இருக்கான்னு தெரியல, பட் இந்த வீட்டுக்குள்ள நான் ரியலா இருக்கேன், கேம்ல அதை பாதிக்காம நான் பாத்துக்கிறேன் அப்படின்றதையுமே சொல்லிடுறாங்க. அவங்க ஒரு பக்கம் என்னன்னா அது பிரிக்க ட்ரை பண்றாங்க இப்படி சொல்லிடுறாங்க.
ஆனா கமருதீன் கேம்ல இல்ல, அவன் ஃபுல்லா பிளாங்க். எப்படி கமருதீன் கேம்லயே இல்ல, நீ இல்லைன்னா அவன் கேம்லயே இருக்க மாட்டான், ஃபுல் பிளாங்க். அரோரா கிட்டயும் கேம் இல்ல, ஸோ உங்ககிட்ட தான் கேம் இருக்கு, உங்ககிட்ட தான் இருக்கு, நீ நீக்கினாவே அந்த கேம் போயிடும், ஸ்பாட்லைட் கிடைக்காது, கண்டென்ட்லாம் இருக்காது அப்படின்றதையும் சொல்றாங்க. இது ஒரு கண்டென்ட் தான், லவ்ன்றது கண்டென்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நான் கண்டென்ட்டா பார்க்கல அப்படின்ற மாதிரி பார்வதியும் சொல்லிடுறாங்க. நான் கண்டென்ட்டா பார்க்கலன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்ல இந்த வாரம் சைலண்டா இருப்பாரு அப்படின்னும் போது சரி ஓகே இந்த வாரம் பேசல, கேம் ரிலேட்டடா மட்டும் நான் பேசிட்டு இருந்தா அந்த கேம் ரிலேட்டட் கூட நீ மத்தவங்களை பத்தி பின்னாடி பேசுற இப்படிலாம் பேசுறேன்ற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டான். உங்ககிட்ட பேசினா இப்படிதான் நடக்குது, அரோரா கிட்ட பேசினா ஜாலியா இருக்குன்ற மாதிரிலாம் சொல்றான்டி, நான் என்ன பண்றதுன்ற மாதிரி தெரியலன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே என்ன சொல்றாங்க, வினோத் கமருதீன் அரோராவும் ஒரு வினோத் கமருதீனும் ஒரே மாதிரி தான் நாமினேஷன் பண்ணுவாங்க. வினோத்துக்குமே கேம் கிடையாது. எப்படி வினோத்துக்குமே கேம் கிடையாது. பார்வதி அரோரா வினோத், பார்வதி அரோரா கமருதீன் ஒரு ட்ரையாங்கல்னா பார்வதி சாரி கமருதீன் அரோரா வினோத் ஒரு ட்ரையாங்கிள். இங்க மாத்தி மாத்தி ஒரு ட்ரையாங்கிள் போயிட்டு இருக்கு. மூணு பேருக்குமே கேம் தெரியாது, கானா வினோத்துக்கு கூட கேம் தெரியாது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. அதை தாண்டி அவன் சொல்றான் கமருதீன், வினோத் யாரை பத்தியும் பேச மாட்டாரு, அவர் கவுண்டர் போட்டு போட்டு மக்களை பிடிச்சி வச்சிருக்காரு, மக்களுக்கும் நிறைய பேர் பிடிச்சிருக்கும், மற்றபடி பெருசா வினோத் எல்லாம் இல்லை அப்படின்ற டிஸ்கஷனுமே போகுது. அப்புறம் வினோத் வேற ஏன் விக்ரம் வந்து என்கிட்ட பேசினாரே இது பண்ணாருன்னு தெரிலன்ற மாதிரி ஒரு பக்கம் சாண்ட்ரா சொல்ல, இல்ல விக்ரம் வேற நாமினேட் பண்ணாம விட்டீங்க, அவன் வேற டிராஃபி போற போக்குல டிராஃபி அடிச்சுட்டு போயிடுவான் போல இருக்கேடி, அதுவே எனக்கு காண்டா இருக்குன்ற மாதிரி பார்வதி சொல்லும் போது சுபிக்ஷா மேட்டரை பத்தி இவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சுபிக்ஷா காண்டாயிட்டு இது அப்படி பண்ணோம் அப்படி பண்ணோன்ற மாதிரி பேசிட்டு இருந்தா இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குன்ற டிஸ்கஷனுமே போகுது. ஒரு பக்கம் விக்ரம் வந்து கஞ்சனா கேட்டது கூட இவங்க கேமா பாக்குறாங்க. அதான் நான் சொன்னனே ஆல்ரெடி, சுபிக்ஷா வந்ததையும் கேமா பார்ப்பாங்கன்னு நான் தான் சொன்னனே, அது நடந்துருச்சா? அதை தாண்டி நம்மளுடைய லவ் ஃபீலிங்ஸையும் நம்மளுடைய எமோஷன்ஸ் எல்லாமே இங்க சேடிஸ்டிக்கா இருக்காங்க, இங்க ஃபுல்லா சேடிஸ்ட் தாட்ல இருக்க பீப்புள்ஸ் தான் இருக்காங்கன்ற மாதிரி விக்ரம பத்தி பேசுறதுல இருந்து எல்லார பத்தியும் பின்னாடி உட்காந்து பேசுறதே ஒரு வேலையாக பார்வதி மற்றும் சாண்ட்ரா வைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப லைவ்ல வந்து வினோத்தும் அதுல ஜாயின் ஆயிட்டு வினோத் என்ன கண்டென்ட் பேசிட்டு இருக்காருன்னு தெரியல. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.